வணக்கம். அதிமுக நிறுவனர் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாள் விழா 197வது வட்டக்கழக செயலாளர் உத்தண்டி எம்.சங்கர் தலைமையில் நடைபெற்றது. சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 197வது வட்டம் உத்தண்டி, பனையூர் பகுதிகளில் 197வது வட்டக்கழக செயலாளர் உத்தண்டி எம்.சங்கர் தலைமையில் மாமன்ற உறுப்பினர் மேனகா சங்கர் முன்னிலையில் அதிமுக நிறுவனர் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்த விழா உத்தண்டியில் கழக கொடியேற்றி எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பனையூரில் அமைந்துள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.